Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி குக்கரில் செய்யாமல் நல்ல அகலமான பாத்திரத்தில் தம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம் சீரக சம்பாவில். வாங்க இந்த டேஸ்டியான நல்ல வாசனையாக உதிரி உதிரியாக டேஸ்டியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்த பிரியாணிக்கு ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம பொடி பண்ணி தான் சேர்க்க போகிறோம். மசாலா பொருள் அதிகமாக சேர்க்கலைங்க. வாங்க இந்த டேஸ்டியான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது சிக்கன் பிரியாணிக்கு நான் என்னென்ன ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சி மோக்கு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேங்க. இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்திருக்க இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. சின்ன ஜாரில் ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஸ்பைசஸ் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து தனியாக இருக்கட்டும். அடுத்து சிக்கன் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டு தரக்கூடிய இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்க. அதுதான் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஸ்பைசஸ் அரைச்சா அதே ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாங்க. 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணிக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்க்கும் போது பிரியாணிக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. பிரியாணியுமே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு மனமும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி சேர்ப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அரைச்சி சேர்ப்போம். இந்த மாதிரி தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் அரைச்சி தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டேங்க. அடுத்து பிரியாணிக்கு அரிசி எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்க. 1 கிலோ அளவுக்கு நான் வந்து சீரக சம்பா எடுத்திருக்கேங்க. பெரிய டம்ளரில், இந்த டம்ளரில் 5 டம்ளர் அளவுக்கு வருதுங்க அரிசியோட அளவு. இப்போது இதை தனியாக எடுத்து நம்ம வச்சிடலாம். சிக்கன் வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கேங்க. தோலோட சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பீசஸுமே கொஞ்சம் பெரிய பீசஸாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். போன்லெஸ் ரெண்டுமே வந்து எடுத்திருக்கேங்க. பிரியாணிக்கு நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பிரியாணிக்கு வந்து வெங்காயம் 1 கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா வந்து 6 பச்சை மிளகா அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பெரிய தக்காளியாக 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளினா ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 150 கிராம் வந்து எடுத்திருக்கேங்க. இனி நம்ம பிரியாணியை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு பெரிய பாத்திரமாக நான் எடுத்திருக்கேன். இதில் 200 கிராம் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குங்க. இப்போது 200 கிராம் நெய் எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நெய் ரெண்டுமே வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போது நல்லா சூடாயிருச்சு. 50 கிராம் வந்து முந்திரி பிரியாணி இலை சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ஸ்பைசஸையும் சேர்த்துக்கலாங்க. அதே எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கணுங்க. நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம மீத ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தில் நல்லா பச்சை வாசனை போகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நல்ல பழமான நாட்டு தக்காளி. ஸோ டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தக்காளியை சேர்த்துட்டு தக்காளிக்கு நம்ம மசியறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் மசியும். தக்காளி வந்து தோலே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசியட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வந்து வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமும் சேர்க்கலாம், தக்காளி சேர்த்துட்டும் கூட சேர்க்கலாங்க. நான் கீராமல் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். 6 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து 100 கிராம் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். புளிக்காத தயிராக எடுத்துக்கலாங்க. ரொம்ப புளிச்ச தயிர் சேர்த்துனா நல்லா இருக்காது. அதனால் புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இருந்தாலும் தயிர் சேர்த்ததுனால ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிக்கட்டும். நமக்கு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஆயிடுச்சு. இப்போ லெமன் சாறு வந்து சின்ன லெமனில் ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேங்க. அந்த சாறை வந்து சேர்த்துக்கலாம். லெமன் சாறு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. மணம் வந்து அருமையாக இருக்குது. இப்போ சேர்த்துருக்க சிக்கனை வந்து நல்லா அந்த எண்ணெயில் மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சிக்கன் வந்து நமக்கு வேகட்டும். அதனால் ஒரு 10 நிமிஷம் போல் நான் மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குங்க. நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சிக்கன்லேருந்து நல்லா நம்மளுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது கிரேவியே. சிக்கனும் நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இனி இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணிங்க. சீரக சம்பா அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த ரேஷியோவில் 5 டம்ளருக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணுங்க. ஏன்னா நம்ம தண்ணிலேயே அளவாக உப்பு சேர்த்துட்டோன்னா நம்ம அரிசி சேர்க்கும் போது பத்தாத மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே பிரியாணிக்கு வந்து தண்ணியில் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசியை வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நம்ம மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியும் உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா மெதுவாக கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி வந்து நமக்கு எந்த ஸ்டேஜில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பிரியாணி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா கம கமன்னு வாசனையான சீரக சம்பா பிரியாணி. டேஸ்ட் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. இப்போது பிரியாணியை வந்து இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க. இனி நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கு ஒரு வாழை இலை எடுத்திருக்கேங்க. பெரிய வாழை இலையாக தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம பிரியாணியை சுற்றி இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். இப்போது மூடியை வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. வெயிட்டான ஒரு பாத்திரத்தை மேலே வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம தட்டுற கல், இல்லைன்னா தோசைக்கல் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இஞ்சி தட்டுற கல் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து தம்மில் இருக்கட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தட்டை வந்து ரிமூவ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெயிட்டை எடுத்துக்கிறலாங்க. இப்போது வாழை இலையில் கலரே நம்மளுக்கு மாறி இருக்கு பாருங்கள். தட்டை திறந்ததுமே வாசனை மூக்க தொலைக்குது. நல்லா கம கமன்னு சூப்பரான சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லைங்க. உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thank you.